உள்ளூர் விற்பனையில் ஏற்படும் மாவிலை சரிவை ஈடுகட்டும் வகையில் இந்தியாவில் முதல் முறையாக மத்திய அரசின் அனுமதியுடன் மாம்பழங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு. krishnagiri மாவட்டத்தில் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மாங்கனி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் விளையும் மாங்கனிகள் மா பழக்கூழ் தொழிற்சாலைகளுக்கும் உள்ளூர் மற்றும் வெளியூர் விற்பனைகளுக்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நடப்பாண்டு விளைந்த மாங்கனிகள் போதிய விலை போகாத காரணத்தால் விவசாயிகளுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டதாகவும் மத்திய மாநில அரசுகள் இழப்பீடு வழங்கிட வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சியினர் வலியுறுத்தி இருந்தனர். இந்நிலையில் வேறு எங்கும் இல்லாத வகையில் தரமான மாங்கனிகள் தமிழகத்தில்தான் விளைகிறது. இந்த மாங்கனிகள் வெளிநாட்டில் அமோக வரவேற்பை பெற்று வருகிறது. எனவே விவசாயிகள் மத்திய அரசிடம் அனுமதி பெற்ற எங்களிடம் விற்பனைக்கு வழங்கினால் மும்மடங்கு வருவாய் வழங்க முடியும் என்று தனியார் ஏற்றுமதி நிறுவனத்தின் இயக்குநர் புகழேந்தி தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர், தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சீனா போன்ற நாடுகளில் இந்திய மாங்கனிகளுக்கு கூடுதல் வரவேற்பு உள்ளதால் தரமான மாங்கனிகளை சுத்தம் செய்து ஏற்றுமதியாகும் நாடுகளுக்கு ஏற்ற வகையில் பெட்டிகளில் அடைக்கப்பட்டு மத்திய அரசின் தரச் சான்றிதழுடன் அனுப்பப்படுகிறது. இதனால் வெளிநாட்டினர் மாங்கனிகளை ஆர்வத்துடன் வாங்கி பயன்படுத்துகின்றனர். இதனால் விவசாயிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இழப்பீட்டை தவிர்க்கலாம் என்று இந்த நிறுவனத்தார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இது இந்தியாவில் இருக்கிற மேங்கோஸை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மேங்கோ எந்த விதமான மாற்றமும் பண்ணாமல் பல உலக நாடுகளுக்கு இதை அனுப்பணும். இதுதான் கான்செப்ட்டு. அதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா இதனுடைய ஷெல்ஃப் லைஃப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். மாங்காயை கெட்டு போகாத தன்மையை அதுக்கு ஏற்படுத்தி நல்லபடியாக அதை வந்து கன்சியூமர் மக்கள் வந்து சாப்பிடக்கூடிய பொருளாக அதை வந்து மாற்றணும். இப்போ இந்தியாவில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மாங்காய் மாங்கனிகளை வந்து பழுக்க வைக்கிறதுக்கு கார்பைடுங்கிற ஒரு விஷ நஞ்சை தான் யூஸ் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டு எவ்வளோ தடுத்து பார்க்குது, அதை தடுக்கவே முடியல. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நேச்சுரல் ஹார்மோன் யூஸ் பண்ணி மாம்பழங்களை பழுக்க வச்சு ப்ரிசர்வ் பண்ணி அமெரிக்காலேருந்து ஆரம்பித்து இங்கே உள்நாடு வரைக்கும் எங்கே வேணாலும் அனுப்பலாம். இதுக்கு வந்து இஸ்ரேல் தொழில்நுட்பம், இத்தாலிய தொழில்நுட்பம் ரெண்டும் கலந்து இந்தியாவில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு பேக்கோஸும்பாங்க. இது மேங்கோ பேக்கோஸும்பாங்க. இந்தியாவிலேயே வந்து இந்த பேக்கோஸ் வந்து ஒன் ஆஃப் the biggest பேக்கோஸ்னு சொல்கிறாங்க. இந்தியா லெவல்லையும் இது நம்பர் ஒன்று தான் சொல்கிறாங்க. இதில் என்ன பண்ணுறோம்னாக்கா மாங்கனிகளை பறித்து ஆந்திரா, tamilnadu, கேரளா, கர்நாடகா இருக்கிற மாங்கனிகளை பறித்து அதை வந்து நல்லபடியாக சுத்தம் பண்ணி, சுத்தம் பண்ணுறதுன்னா ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் லைனே ஒன்று இருக்குது. அந்த லைனில் கொடுத்து கழுவி கிருமிகளை நீக்கம் பண்ணி மறுபடியும் அதை வந்து ஆர்கானிக் மெட்டீரியல் அது மேலே கொஞ்சம் சோப்பு இது தடவி அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் பழுக்க வச்சோ இல்லை பழுக்காமலேயோ ஏர்லேயோ பை ஃப்ளைட்டு ஆர் சீலேயோ பை கண்டெய்னர்லேயோ பல நாடுகளுக்கு நாங்கள் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இதில் பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதை வந்து எங்களுக்கு பேக் பண்ணுறதுக்கு இத்தாலி, சவுத் அமெரிக்கா, அப்புறம் இஸ்ரேல், மூணு நாடுகளை சேர்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் எனக்கு பின்னால் இருக்கிறாங்க. இதை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்தியாவில் மும்பையில் யுனைடெட் பாஸ்பரஸ் லிமிடெட்னு ஒரு கன்சர்ன் இருக்குது. அவங்க தான் அந்த டெக்னாலஜியை வந்து எனக்கு வந்து கோஆர்டினேட் பண்ணுறாங்க. ப்ளஸ் மெட்டீரியல்லாம் இம்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க, கோட்டிங் மெட்டீரியல். இந்த இது இதனால் என்ன பலன்னா, உலக அளவில் இன்றைக்கி மாங்கனிகளை வந்து தாய்லாந்து மாங்காய்லாம் வந்து வேர்ல்டு லெவலில் போயிட்டுருக்கு. ஆனால் அதற்கான ஒரு கிளைமேட்டோ அந்த டேஸ்ட்டோ அந்த மாங்கனிகளை இருக்கா இல்லையான்னு எல்லாருக்கும் நான் என்ன என்ன கேட்டால் அது இல்லைன்னு தான் சொல்லுவேன். அது உண்மை, அதுவும் கூட உண்மை. ஆனால் நல்ல ஒரு சீதோஷணத்தில் விளையக்கூடிய சுவையான மாங்கனிகள், பலதரப்பட்ட சுவைகள் உள்ளதை வந்து இந்தியாவிலேயே கிடக்கு, இன்னும் வெளிநாட்டுக்கு போகல. இது ரொம்ப வந்து ஒரு பேத்தட்டிக் சுச்சுவேஷன். இதை வெளிநாட்டுக்கு வந்து கண்டெய்னரில் அனுப்பு அனுப்பிச்சு, ஏன் கண்டெய்னர் அனுப்பணும், ஏரோப்ளைனில் போகக்கூடாதா அப்படின்னா, இப்போ ஒரு ப்ராடக்ட் வந்து இங்கேருந்து சிங்கப்பூருக்கு போகிறதுனா ஒரு கிலோவுக்கு நூற்றி இருபது ரூபா பே பண்ணுறோம். இதே கண்டெய்னரில் போனால் இருபது ரூபா தான் பே பண்ணுறோம். ஏறக்குறைய நூறுரூவா டிஃப்ரென்ஸ். ஒரு பதினஞ்சு டன் அனுப்பிச்சோம்னா ஒரு நூறுரூவா டிஃப்ரென்ஸில் பாருங்கள், ஒரு லட்ச ரூபா ஒரு இதுக்கு, பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு கண்டெய்னருக்கு ஃப்ரைட்லேயே டிஃப்ரென்ஸ் வரும். இந்த அளவுக்கு வந்து எக்கனாமிக்காக வந்து lesser cost with quality quantity எல்லாமே கொடுக்கலாம் இந்த ப்ராஜெக்டில். இது ஃபார்மருக்கும் ரொம்ப ஹைலி யூஸ்ஃபுல். ஒரு ரெண்டு ஃபார்மரோ ஒரு ஃபார்மரோ சேர்ந்து இங்கே வந்து அவங்க ப்ராடக்ட்ஸ் எங்கள்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணி இந்த கண்ட்ரிக்கு அனுப்பணும்னு சொன்னால் அந்த கண்ட்ரிக்கு நாங்கள் அனுப்பி வச்சு அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணவும் ரெடியாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஓப்பன் ப்ராஜெக்ட் தான் இந்த ஹர்ஷா ஃப்ரெஷ்ங்கிற horticulture pack house for mango.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.